எப்ப சின்ன பொண்ணு கிறுக்கி, உனக்கு உட்கார வேற இடமா கிடைக்கல, நடு டேபிள்ல வந்து ஏறி உட்கார்ந்துக்கிட்டா?
ஆ அவ்வளோரம் ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டியே, வேற நான் எங்கே போய் உட்கார்றதான்?
ம், என் தலைக்கு மேலே வந்து ஏறி உட்காரு.
இவ சந்தியா சும்மா இரு, வேற வந்து உட்கார்ந்தாலும் உட்கார்ந்துருவா.
எம்மா அந்த கிறுக்கி செஞ்சாலும் செய்வாம்மா.
என்னல சதீஷ், இன்னைக்கு எங்கேயும் வெளியே போகலையாக்கம் பயல்களோட? இங்க வந்து பவ்யமா நல்ல பிள்ளை மாதிரி உட்கார்ந்துருக்க. ஆமா அதானே, நல்ல பிள்ளை மாதிரி இங்க வந்து உட்கார்ந்துருக்கானே என்னமா? அது ஒண்ணும் இல்ல சோனி, சும்மாதான். இன்னைக்கு இந்த பயல்களோட நான் எங்கேயும் போறதில்ல, என்ன இவனோட கூட சுத்த கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் பத்துக்கிடுக்க. ஏ அப்பா, எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்கே. அப்படியே அப்ப நெஞ்சு வலி வந்தா சீக்கிரம் சாவு.
இல்ல சதீஷ், ஏம்ல அப்படி பேசுறா?
இல்ல சந்தியா, அவ தானே இப்ப நெஞ்சு வலி வர மாதிரி இருக்குன்னா அதான் சொன்னேன்.
ஆமாம், எங்களுக்கே அப்படிதான் இருக்கு. நீ வேணுமே வெளியே சுத்தம் பண்ணிட்டேன்னு முடிவு பண்ணியிருக்கதை கேட்கும்போது, ஏன் புது வருஷத்துக்கு நீ ரெசல்யூஷன் எடுத்திருக்கியோ அப்படிதான் வெளியே போக மாட்டேன்னு?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த வருஷம் எப்படி ஆயினும் படிச்சு பாஸ் ஆயிரணும். டுவெல்த் மட்டும் பாஸ் ஆயிட்டேன்னு வையி, ஐயா வேற லெவல் பண்ணுவேன் காலேஜுக்கு போய். அதுக்காக தான் இனிமே இந்த பயல்களோட சுத்தப்படாது, இந்த எக்ஸாம் வரைக்குமாவது ஒழுங்கா வீட்டுல இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். பாஸ் ஆகணும்னு லீவ்ல எல்லாம் இருந்து படிக்கணும்னு இருக்கேன். அதான் நான் இன்னைக்கு பயல்களோட வெளியே போகல.
இல்ல சதீஷ், அப்ப இந்த வருஷம் நீ பாஸ் ஆயிருவியோ? ஏன்பா சோனி அப்படி கேட்கா? உன் கூட சேர்ந்து ஃபெயில் ஆகி அவனும் இருப்பான்னு நினைச்சியோ? ஆமா பே, நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு ஐயா. சதீஷ் எனக்கு கம்பெனி கொடுப்பான், அடுத்த வருஷம் சேர்ந்து படிக்கலான்னு பார்த்தேன். இவன் சொல்றதை பார்த்தேன்னா பாஸ் ஆயிருவான் போல இருக்கே. இவன் நாயே, கொஞ்சமாவது பாஸ் ஆகணுன்ற எண்ணத்தை மனசுல வைவ. இப்பவே ஃபெயில் ஆகணும்னு முடிவு பண்ணா என்னன்னு படிப்ப நீ?
அதானே, நானே பாஸ் ஆகணும்னு என் மனசுல ஃபுல்லா வேண்டிக்கிட்டு இருக்கேன். நான் வேண்டாத தெய்வம் இல்ல, போகாத கோயில் இல்ல, நானே கடவுளே பாஸ் ஆயிரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இவ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? இவ சொல்றத பார்த்தா எந்த கோயில்ல வேண்டனாலும் சதீசன் ஃபெயில் ஆகி என் கூட இருக்கணும்னு சொல்லி வேண்டுவா போல இருக்கே. ஐயையோ, கடவுளே கன்ஃபியூஸ் ஆயிருவாரே, இவ வேண்டதெல்லாம் நிறைவேத்தணுமா என் வேண்டதெல்லாம் நிறைவேத்தணுமான்னு.
பாவந்தா சதீஷ். இல்ல சதீஷு, கடவுள்கிட்ட வேண்டுனா மட்டும் பத்தாது, கொஞ்சமாவது புக் எடுத்து படிக்கணும். படித்தாதான் பாஸ் ஆக முடியும். எங்கள் அம்மா இவளுக்கு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் என்னைய அவளை கொஞ்சம் பார்த்துக்கிட்ட சொல்லியிருக்காவ. நீயும் அப்போ புக் எடுத்துகிட்டு வந்துடல, நான் உன்னைய ட்ரெயின் பண்ணுறேன்.
ஐயோ, அப்ப எனக்கு நீ டியூஷன் எடுக்க போறியோ?
ஆமாம் ஆமாம், டியூஷன் தான். நீ எனக்கு ஃபீஸ் தந்துடுறேனே.
அப்படியா? ஃபீஸ் எவ்வளவு கேப்ப?
உங்களுக்கு எக்ஸாம் முடியும்ல, அப்போ உங்கள் ஸ்கூலில் கேன்டீனில் நல்லா இருக்க பார்த்துக்க சம்சா, அங்கேருந்து எனக்கு ஒரு பத்து சம்சா வாங்கிட்டு வந்துரு. அதான் எனக்கு டியூஷன் ஃபீஸ்.
ஏ அப்பா, ரொம்ப சீப்பான டியூஷன் ஃபீஸா இருக்கே.
எத சோனி, நீ ஏன் அங்கேயே உட்கார்ந்திருக்க? இன்னும் கலர் மாவு தான் காய வச்சிட்டல, அங்க வா.
அவளுக்கு இந்த கலர் மாவு ஒன்று உண்டா போதும், அதே தடவிக்கிட்டு இருப்பா.
இந்தா வாரேன் வாரேன். எல்லாம் சதீஷ், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியால? என்ன ஹெல்ப் சோனி? அந்த அந்த மதில் செவுத்துக்கிட்ட ஒரு செங்கல் கிடக்கு வரான், அந்த செங்கல் எடுத்துக்கிட்டு வாயா. நம்ம கொஞ்சம் செங்கலை தேய்ச்சி இந்த காவி கலர் ரெடி பண்ண வேண்டியிருக்கு பத்துக்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம்ல, கொஞ்சம் எடுத்துட்டு வாயா. எது, நான் போய் செங்கல் எடுத்துட்டு வந்து அதை உரைச்சி உனக்கு காவி கலர் ரெடி பண்ணி தரணுமோ? ஆமால, உங்க தங்கச்சிக்கெல்லாம் மட்டும் செஞ்சு கொடுப்பல, நான் பார்த்திருக்கேன். போன வருஷம்லாம் நீ உங்க தங்கச்சிக்கு செஞ்சு கொடுத்தல, எனக்கு செஞ்சு தர மாட்டியால? இங்க பாரு சோனி, இவளுக்கு ரெடி பண்ணி கொடுத்ததெல்லாம் பாசம்னு நினைச்சுக்கிடாத, அது எனக்கு பிடிக்குமேன்னு நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். சரி பரவாயில்ல, எனக்கும் ரெடி பண்ணிட்டா. அதான் அங்கதான் ஆயிரத்தெட்டு கலர் வச்சிருக்கலாம், அதுலயே காவி கலர்லாம் இருக்க மாதிரி தான் இருக்கு. வேற எதுக்கு உனக்கு செங்கல்? அது ஒண்ணும் இல்ல சதீஷ், நம்ம கோலம் போட்டுட்டு கலர் கொடுத்துட்டு மீதி தரை தெரியும் தெரியுமா, அந்த தரையெல்லாம் அந்த காவி கலரை கொடுத்து ஃபில் பண்ணிட்டோன்னு வையேன், நல்லா கோலம் அப்படி நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கு தான். சரி இரு வாரேன். ஆ சீக்கிரம் எடுத்துட்டு வா, சீக்கிரம் எடுத்துட்டு வா, நான் போய் அரிப்பு எடுத்துட்டு வரேன். அப்பதான் செங்கலை சலிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு கரும்பு ஏதுலா? எங்க உள்ளதா இருக்க போகுது? ஏதாவது வர்ற வழியில பச்சை பிள்ளைகிட்ட இருந்து பிடிங்கிட்டு வந்திருப்பாளுவ ரெண்டு பேரும். இவ்வளோலாவது கடையில காசை கொடுத்து கரும்பு வாங்குறதாவது.
மைனியோ, எங்களை பார்த்தா என்ன அவ்வளோ கேவலமாவா தெரியுது? நாங்கள் ஒன்றும் சின்ன பிள்ளைகிட்ட இருந்துலாம் களவாண்ட மாட்டோம்.
ஆமா அதானே, நாங்க நேரா கடையிலே போய் களவாண்டுட்டு வந்துட்டோமே. நீங்களாம் இங்கே இருப்பியேன்னு தெரியாது, தெரிஞ்சிருந்தா உங்களுக்கும் சேர்த்து களவாண்டுட்டு வந்திருப்போம். எல்லாம் நீங்களும் திருந்தே வண்டியலால. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி வருஷம், இனிமேலாவது அடுத்து புது வருஷப்போ இந்த மாதிரிலாம் களவாண்ட முண்டன்னு ஏதாவது ஒன்று சபதம் எடுத்துக்கிட்டு உருப்படுற வழியை பாருங்களா.
You mean resolution? அதெல்லாம் எடுக்க முடியாதுப்பா எங்களால்.
எல்லாம் அதான் நீ ரேஷன் கார்டு ஏற்கனவே எடுத்துட்டியே, மறுபடியும் ஏன் ரேஷன் கார்டு எடுக்கணும்? உருப்படுறதே வழியை பாருங்கன்னு தான் சொல்லியா சரசு.
ஐயோ லட்சு, ரெசல்யூஷன்னா ஏதாவது ஒரு நல்ல முடிவு, இந்த வருஷத்தை இதெல்லாம் கைவிட்டுட்டு இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு முடிவு எடுக்குது.
ஓ அப்படியா? ஏலா முத இந்த வீடு வீடா அந்த கோழி களவாண்டியது, அப்புறம் தோட்டத்துல போய் ஏதாவது களவாண்டியது, இந்த பழக்கத்தை முத கைவிடியதுக்கு ஏதாவது வெளியே பாருங்களா. ஐயோ லட்சு, ஒரு பத்து நாள் சோறு திங்காம பட்டினி கடன் என்ன சொல்லுங்க, ஆனா இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்க சொல்லாதீங்க.
ஆமாம் லட்சு, நாங்கள் அதெல்லாம் என்ன வேணும்னா செய்யோம், அது ஒரு ஜாலிக்கு செய்கிறது, அதெல்லாம் போய் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க.
லட்சுமி இங்க பாரு, இவ்வளோக்கெல்லாம் நீ எவ்வளவு புத்துமீதி சொன்னாலும் அதெல்லாம் காதுல ஏறாது. இவ்வளோ இருந்தாலும் மண்ணள்ளி போடு. அப்ப இந்த வருஷமும் உருப்படுற வழியை பார்க்க முடிய.
இல்லை லட்சு, ஆனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஒரு ரெசல்யூஷன் எடுத்துகிட்டு தான் வந்தேன். காலையில் எந்திரிச்சதான் அந்த முடிவை எடுத்துட்டேன்.
அப்படியா? நல்ல முடிவா இருக்கும் போல இருக்க. என்ன முடிவு பெரிய பொண்ணு?
இனிமே நான் ரொம்ப குடும்ப இஸ்திரியாக இருக்க போகிறேன்க்கோ. வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லா வேலையும் செய்வேன், எங்கள் மாமியாருக்கும் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன். கொஞ்சம் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் வெளியே வரணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்க்கோ.
ஆனால் இன்னைக்கு எந்த வேலையும் செய்யலை பார்த்துக்கிடுங்க. பல்லு விளக்கிட்டு காப்பியை குடிச்சிட்டு சோத்தை தின்னுட்டு வந்துட்டே பார்த்துக்கிடுங்க. கஞ்சி குடிச்சிட்டு நல்லா துவையல் அரைச்சி வச்சிருந்தாவே நல்லா கஞ்சி சூப்பராக இருந்துச்சு. குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன். இனிமேல் மதியம் எங்கள் மாமியார் ஏதாவது கறி கிரி எடுத்து குழம்பு வைக்குமா இருக்கும். ஏன்னா நாளைக்கு சாம்பாரை போட்டு விட்டுருமா நியூ இயர்னு. அதனால் இன்றைக்கே கறி எடுத்து குழம்பு வச்சுச்சுன்னா அன்றைக்கே நான் மதியம் போய் கட்டு கட்டுன்னு கட்டிட வேண்டியது தான். இன்றைக்கி நல்லா அது செய்கிற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து இந்த முடிவை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன்.
பெரிய பொண்ணு நீயா? என்ன திடீர்னு இவ்வளவு மாற்றம்?
நானும் பெண் தானே
ஆமா, கிழிச்சு தள்ளிடுவா இவ. வீடு வாசல் முத்தத்தை கூட ஒரு நாளும் இவ வழக்கு மாத்த எடுத்து குனிஞ்சு நிமிந்து பெருக்கி தள்ளியிருக்காண்டா. இவ வந்தாலும் கிழிச்சு தள்ளிடுவா பாருங்க. பார்க்க தானே போறேன்.
மைனி. எங்கே பாருங்க, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கும் போது இந்த மாதிரி வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேற நான் அந்த இதையும் ஃபாலோ பண்ண மாட்டேன் பார்த்துக்கிடுங்க.
சரி சரி, கோவப்படாத பெரிய பொண்ணு, நல்ல முடிவாக தான் எடுத்திருக்கா. இந்த மாதிரியே இரு. ஆமா உமா, நீ என்ன முடிவு எடுத்திருக்கா? வீடு வீடா போய் முத குழம்பு வாங்க முடியே, வீட்டுல குழம்பு வச்சு தும்பேன்னு எடுத்துக்கடே. இங்க பாருங்க, அந்த சைடுல நாலு முடி ஸ்டைலுக்கு அந்தால பரப்பிக்கிட்டு நிக்கல, அந்தால அந்த நாலு முடியும் அந்தால அத்து எடுத்துருவேன் கையோட, பாத்துக்கிடுங்க. முத நீங்கள் யாருக்கும் குழம்பு கொடுக்க மாட்டேன்னு ரெசல்யூஷன் எடுங்க, அதுக்கப்புறம் வாங்குற எண்ணெயை குறை சொல்லலாம். எம்மா என்னதான் வாய் கூசாம இப்படி பேசுவாள்களோ தெரியலம்மா. பத்ராளிக்கோ, நீங்க புது வருஷத்துல இருந்து அவ்வளோருக்கும் பாலில் தண்ணியை கலக்காம பாலை கொடுப்பேன்னு சொல்லி ரெசல்யூஷன் எடுத்துக்கிடுங்கக்கோ. உங்க பால் ரொம்ப தண்ணியா இருக்கு பார்த்துக்கிடுங்க. அடியே பியாதியில போவா, என் பால் தண்ணியா இருக்குன்னு நீ பாத்தியாளா? இந்த ஊர்லயே பால்ல தண்ணி கலக்காம கொடுக்கறது நான் ஒருத்தி தான். என் பாலே நீ குறை சொல்லிட்டல்ல நீ? சொசைட்டிக்காரனே யாரு பால் கொண்டு வந்தாலும் என் பாலை தான் தேடி நின்று வாங்கிட்டு போவான். உங்க பால் தான் நல்ல பாலா இருக்குன்னு. நீ என் பாலே நீ குறை சொல்லிட்டியே. என் மாட்டு பால் அப்படியே நான் கறந்து அப்படியே தாரேன், அவ்வளோ இருக்கும். ஒரு சொட்டு தண்ணி கலக்க மாட்டேனா? என்னைய பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டியே. பத்திராளியே கோவப்படாதீங்க, இவ்வளோ பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல. வேணும்னே என்னத்தையாவது ஒன்று நம்மளை வம்பிழுத்துக்கிட்டு கிடப்பாளுவே. பாரு சரசவை எப்படி சொல்லியான்னு. நான் பால் ஒரு சொட்டு கலந்துருந்தாலாவது சரி நம்ம கலந்துட்டோம்னு சொல்லலாம். நான் ஒரு சொட்டு பாலில் தண்ணி கலக்க மாட்டேன் சரசு. என்னைய பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிவிட்டாலே இதே மாதிரி தானே நாளை பின்ன வேற எவட்டையும் போய் சொல்லிக்கிட்டு நிப்பா. சரிக்கா சரிக்கா விடுங்க. நாங்களும் எதுவும் உங்க பாலெல்லாம் நாங்கள் எதுவும் குத்தம் சொல்ல மாட்டோக்கோ, நல்லா அழகா இருக்கும்.
ஏன்னா உமா, அது பாலில் ஒரு நாளும் ஒரு சொட்டு தண்ணி கலக்காது. அதுக்கிட்ட போய் எதுக்கு தேவையில்லாமல் இப்படி வாயை விட்டா பாரு எப்படி கடந்து துள்ளிட்டு கிடக்குன்னு.
பெரிய பொண்ணு, நான் சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன். இப்படி டென்ஷன் ஆவ பத்திராளியக்கான்னு நான் எதிர்பார்க்கலையே.
சரி என்னத்தையாவது சொல்லி சமாதானப்படுத்து, இல்லாட்டினா ஆள் இப்படி தான் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
சரி இரு பேசி பார்க்கேன். லட்சுமி, இவ நூறு பால் ஆறு மாசமா வாங்கிக்கிட்டு இருக்கா. நூறு நூறு இன்னும் அவ காசு தரல. அதை என்னைக்கான எப்ப தருவான்னு நான் கேட்டிருக்கேனான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. சரி அவ இழுக்க முடியல போல இருக்கு, தரும்போது தரட்டும்னு நான் ஒரு வார்த்தை அவட்ட கேட்டது இல்லக்கோ. அவ என்னைய பத்தி என்ன வார்த்தை சொல்லிட்டா பத்தியில? நூறு பால்ல அவ ஒரு லிட்டர் தண்ணியை கலந்தா நான் என்ன பண்றது? அப்ப பால் தண்ணியா தான் இருக்கும்.
ஐயோ பத்திராளியக்க கேவலப்படுத்தியாவிட ஆறு மாசமா காசு கொடுக்கல பாலுக்கு, ஒரு லிட்டர் தண்ணியை கலக்கா நூறு பால்லன்னு சொல்லி தெரியாதனமா இதை நம்ம சும்மா கிண்டல் பண்ணனா இது நம்மளை கேவலப்படுத்தி விட்டுருச்சே. சரி சரி விடுங்கக்கா விடுங்கக்கா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆமாக்கா விடுங்கக்கா, உங்க பால் நல்ல பாலுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவ சும்மா சொல்லிட்டாடாக்கா. எல்லாம் இங்க பாரு உமா, இன்னைக்கு நீ எனக்கு காசு எடுத்து வைக்கா. இன்னைக்கு நீ ஆறு மாச பாலோட கணக்குக்கு நான் இன்னைக்கு உனக்கு நான் அனுப்பி விடியேன். என்ன எவ்வளோ காசு என்ன ஏதுன்னு எல்லாம் எழுதி வச்சிருக்கேன், அனுப்பி விடியேன் உனக்கு. இன்னைக்கு போட்டோ எடுத்தியா மூலம் அனுப்ப சொல்லியேன். காசை கொண்டு இன்னைக்கு வைக்கா, நாளையிலேருந்து உனக்கு பால் தராண்டே பெருனா. ஐயையோ ஆறு மாசம் பால் காசை ஒன்னா கேட்க நான் எங்க போவேன்? தெரியாத்தனமா இதை கிண்டல் பண்ணுனேன், இப்படி வினையில போய் முடிஞ்சிடுச்சே. பத்திராளிக்கோ கோவப்படாதீங்க, நான் சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன் பார்த்துக்கிடுங்க. ஏலா விளாட்டுக்கு சொல்றதுனால எதுனாலும் ஒரு அளவுக்கு தாம்லா, இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது. ஆமா, ஒருத்தர் மேல தேவையில்லாம பழியப்பட்ட அவங்களுக்கு கஷ்டமா தானே இருக்கும். பாலில் தண்ணி கலந்தா தண்ணி கலந்தானே இவ்விய முன்னாடியே இப்படி சொன்னா அப்புறம் நீ வேற எங்கேயும் போய் சொன்னா வேற அது அவங்களுக்கு கெட்ட பேர் தானே. சரிக்கோ, இனிமே நான் அப்படி சொல்ல மாட்டேன். இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி, இனிமே நான் உனக்கு பால் தர மாட்டேன், நீ ஆறு மாசம் காசு எடுத்து வை சொல்லிட்டு. எக்கோ நீங்க இப்படி பிடிச்சபடியில காசு எடுத்து வையின்னா நான் எங்கக்கோ போறது? இந்தா ரேஷன் கடையில காசு தந்தோம்ல, அந்த காசை கொண்டா, கரெக்டா இருக்கும். என்னலா வாய புழக்கா? இல்ல என்ன அதுக்குள்ளேயே செலவழிச்சுக்கிட்டா? ஆமாலச்சு, நான் பொங்கலுக்கு அதுலதான் சேலை எடுத்தேன் பார்த்துக்கிடுங்க. ஊருக்குள்ள ஒருத்தன் கொண்டு வந்தானா, அது நல்லா இருந்துச்சு, பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. அந்தலே நம்ம வீட்டுக்காரர் என்ன அந்த காசை கேட்காம போறாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்காம கொள்ளாமலே அந்த காசை எடுத்து நான் சேலையை வாங்கி விட்டேங்க.
இந்த கூத்து எப்போ நடந்துச்சு? ஊருக்குள்ள எப்போ சேலை கொண்டு வந்தானா பாக்கே இல்லையே.
ஒரு கிந்திக்காரன் கொண்டு வந்தாளா, நீ பார்க்கலையோ? ஒரு குட்டியானையில வச்சு கொண்டு வந்தான்.
இப்போ கிந்திக்காரன் கொண்டு வந்தா அது பெட்ஷீட்டாக இருக்க போகுது, சேலையாக இருக்காது.
ஏல நல்லா சாஃப்டா இருந்து பத்துக்க, நல்லா திக்கா இருந்துச்சு. இந்த குளிருக்கு நல்லா எதமா இருக்கும் போல நினைச்சுக்கிட்டு நான் சரின்னு எடுத்தேன் பத்துக்க, நல்லா தான் இருந்தது.
அட கிறுக்கி, ஐயாயிரம் ரூபாய்க்கு பெட்ஷீட்டாக எடுத்தா சேலைன்னு.
இல்ல பெரிய பொண்ணு, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, ஒரு ரூபா குறைச்சி தந்தான். ஆ
அந்த ஒரு ரூபாயே நெத்தியில வச்சுட்டு நீயே நேராக போய் சுடுகாட்டில் போய் படுத்துக்க.
எல்லாம் பெரிய பொண்ணு எதுக்குல இப்போ வாங்கி எட்டி மிதிச்சா? எம்மா
கிறுக்காரி கிறுக்காரி, பெட்ஷீட்டை வாங்கிட்டு சேலைன்னு இப்படி ஏமாந்துருக்காளே. பாத்தீங்களாக்கா, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாளா?
எல்லாம் உமா, உண்மையாலுமே சேலை எது வச்சுட்டுன்னு எதுன்னு தெரியாமலாம் வாங்கினா? போ இப்ப போய் எடுத்துட்டு வா பாப்போம், அது எப்படி இருக்கு என்னன்னு பாப்போம். எக்கோ அவன் என்னமோ பாக்குமாய் வாயில போட்டுக்கிட்டு அவன் பேசினதே ஒன்றும் புரியல பார்த்துக்கிடுங்க. இது புதுசா வந்திருக்குதுன்னு மட்டும் சொன்னா எனக்கு அது மட்டும் புரிஞ்சிச்சு. அப்போ புதுசா இப்படிதான் சேலை வந்திருக்குது போல இருக்கு பொங்கலுக்கு புதுசா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இதை எடுத்துட்டேன்கோ.
மொத வீட்டில் போய் அந்த சேலையை எடுத்துட்டு வா, என்ன சேலைன்னு பார்த்துருவோம்.
ஏன் பெரிய பொண்ணு, என் சேலை மாடல்ல நீயும் புதுசா எடுக்க போறிய அந்த ஹிந்திக்காரனை தேடி?
என் உயிரை எடுக்காத, ஒழுங்கு மரியாதையை போய் அந்த பெட்ஷீட்டை எடுத்துட்டு வா.
பெரிய பொண்ணு மறுபடியும் மறுபடியும் பெட்ஷீட்டுங்காத, அது சேலை.
ஒழுங்கு மரியாதையாக போய் எடுத்துட்டு வான்னு சொன்னேன். இவெல்லாம் வெள்ளத்தில் அந்த ஆளை போயிருக்க வேண்டியவா, இவெல்லாம் ஏன் இருக்கான்னு தெரியல உயிரோட.
திட்டாத பெரிய பொண்ணு, இரு நான் எடுத்துட்டு வரேன். நான் சர்ப்ரைஸா பொங்கல் அன்னைக்கு உங்ககிட்ட கட்டி காட்டலான்னு நினைச்சேன். இந்த பெரிய பொம்பளைக்கு சேலை எது பெட்ஷீட் எதுன்னு கூட வாமா தெரியாது. போலாம், போய் எடுத்துட்டு வா. ஐயோ, நீங்கள் எல்லாம் வளைச்சு வளைச்சு என்னைய திட்டியதை பார்க்கும்போது எனக்கு மயக்கமா வருது. நான் அந்த ஹிந்திக்கார பேட்டை ஏமாந்துட்டேன்னு.